நம்ம விஜயால இனிமே நம்ம மல்லிய ஒரு நிமிஷம் கூட வந்து பார்த்தீங்கன்னா பிரிஞ்சு இருக்கவே முடியாது. அது மட்டும் இல்லாம இங்க சிறப்பான சம்பவங்கள் எல்லாமே சிறப்பா நடந்து முடிஞ்சிருது. நம்ம மல்லி வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு இதுல வந்து பார்த்தீங்கன்னா போய்கிட்டு இருந்தாங்க. அதாவது தன்னோட அண்ணன் சொல்றாங்க, ஆட்டுக்குட்டி சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி, இப்போ அவங்க சொ- அண்ணன் சொல்றதை தான் வந்து பார்த்தீங்கன்னா கேட்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி, இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்த ஒரு கல்யாணத்தை பண்ணணும் அப்படின்றதுக்காக இவ்வளோ சீக்கிரம் சீக்கிரமா நடக்கிற இந்த நிச்சயதார்த்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஓகே சொல்லி இந்த நிச்சயதார்த்தம் நடக்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருந்துச்சு. அதுல இவ்வளோ பெரிய ட்விஸ்ட் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது நம்ம விஜயே வந்து இந்த ஒரு நிச்சயதார்த்தை நல்லபடியா நடத்தி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா யாருமே எதிர்பார்க்கல. ஆனா கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அஹ், விஜய்க்கும் மல்லிக்கும் தான் கல்யாணம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம இங்க இவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர இதா வந்து பார்த்தீங்கன்னா ஓடிக்கிட்டு இருக்கு. இது உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் தான் சொல்லணும். ஏன்னா ஏற்கனவே நம்ம மல்லி வந்து பார்த்தீங்கன்னா விஜய் கிட்ட இந்த மாதிரி தான் விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டாங்க. அப்போவே வந்து பார்த்தீங்கன்னா சரி ஓகே நான் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது நீ வெண்பாவுக்கு அம்மாவா மட்டும்தான் இருக்கணும், மற்றபடி வேற எல்லாம் ஒண்ணுமே கிடையாது, ஆஹ் நீ எனக்கு பொண்டாட்டியா இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்து கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இவ்வளோ பெரிய சுச்சுவேஷன் வந்திருக்கவே வந்திருக்காது. ஏன்னா நம்ம மல்லி அப்போ ரொம்ப தயாரா இருந்தாங்க. ஏன்னா நம்ம விஜயை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு விஜயை கல்யாணம் பண்ணிக்கிட்டா தன்னோட வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னும், வெண்பாவோட வாழ்க்கையும் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கணும் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா யோசிச்சாங்க. அந்த மாதிரி யோசிச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை எல்லாத்தையுமே ஓரளவுக்கு வந்து ஆஹ் நடுநிலைக்கு கொண்டு வந்தாங்க. ஆனால் கடைசியில் நம்ம விஜய் அப்போ மானான்னு சொல்லிட்டு வந்து சொன்னதுனால பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வெடிச்சிச்சு. சரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் இருந்துட்டு மல்லியை கூட்டிகிட்டு போகிறதுக்காக தான் இங்கே வந்தாங்க. ஆனால் இந்த மாதிரி வந்து ஃபங்க்ஷன்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். பட் இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வேறு ஆப்ஷன் கிடையாது. ஏன்னா ஆஹ் மறுபடியும் நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த நிஷா இருந்துட்டு நேராக வந்து ஆஹ் இந்த விஷயத்தெல்லாம் வந்து வச்சு கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா வெண்பாவை தாங்கிட்ட இருந்து பிரித்து கூட்டிகிட்டு போயிடுவாங்க அப்படின்றதுனால இன்றைக்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லியை கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே எல்லாத்தையுமே செட் பண்ணி வைக்கணும். அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய ஏற்பாடுகள் நடந்துட்டு இருக்கு. சரி இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் போனாலுமே கூட அடுத்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆஹ் நம்ம விஜயை கூப்பிட்டு இந்த நிச்சயதார்த்தம் எல்லாத்தையுமே பண்ண சொல்றாங்க. ஆனா இப்போ மோதிரம் மாற்ற வேண்டிய அந்த ஒரு சுச்சுவேஷன் இருக்கு பாத்தீங்களா. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆஹ் அதாவது இங்க வந்து யாருமே மோதிரம் வாங்கிட்டு வரல, மோதிரத்தை வந்து பார்த்தீங்கன்னா மறந்துட்டாங்க. அதாவது மாப்பிள்ளை அஹ் பொண்ணு வீட்டுக்காரங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நகையெல்லாம் வாங்கிட்டு வரணும் இல்லையா. அந்த ஒரு இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பொண்ணு வீட்டுக்காரங்க போட வேண்டிய அந்த ஒரு மோதிரம் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை. ஆனால் விஜய் வரும்போதே வந்து பார்த்தீங்கன்னா அட்வான்ஸாக வந்து ஒரு மோதிரத்தை வாங்கிட்டு வந்திருக்காங்க. அது கிஃப்ட் பண்ணுறதுக்காகவோ எதுக்கோ எதுக்கோ வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வந்தாங்க. பட் அந்த ஒரு மோதிரம் இப்படி யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு பக்கம் நாகு இருந்துட்டு என்னடா இது, இந்த கடவுள் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சதி பண்றாங்களா, முன்னேடா நம்ம வந்து ஒரு பதினஞ்சு பவுன் நகையை வந்து எடுத்து ஒளிச்சு வச்சுட்டு அதை காணும்னு சொல்லிட்டு வந்து சொன்னோம். அதை சொன்ன உடனே அது தெரிஞ்ச உடனே அரவிந்த் என்ன பண்ணிருக்கணும், அமைதியாக அந்த கல்யாணத்தை வேணான்னு சொல்லிட்டு வந்து நிறுத்திட்டு போயிருக்கணும். ஆனால் நான் பதினெட்டு பவுன் வச்சிருக்கேன், இதை கொடுத்து சமாளிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அதை கொடுத்தாங்க. இப்போ என்னடானா மோதிரம் இல்லைன்னு உடனே விஜய் வந்து பார்த்தீங்கன்னா மோதிரத்தோட வரானே, என்னடா கணக்கு இது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா நாகு ஃபீல் பண்ணிட்டு இருக்கா. ஆனா அதே சமயம் அந்த மோதிரத்தை கொடுத்து நீங்களே போடுங்க மாப்பிள்ள அவங்க கையால அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. பட் இருந்தாலுமே கூட வந்து பார்த்தீங்கன்னா இங்க இந்த ந- அ அந்த இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியா முடிஞ்சிருது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை கிடையாது நிச்சயதார்த்தத்துல. சரி இப்படி போயிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சாலுமே கூட, இங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய்க்கு அதாவது விஜய் வந்ததுக்கான ஒரு பலன் இல்ல. ஏன்னா மல்லியும் வெ- அ இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அ இந்த மாரி தான் முடியாது அப்படின்ற மாரி வந்து சொல்லி அனுப்பிச்சிடுறாங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.